அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாதுல் அவ்வல் மூன்றாவது ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளும் சூரத்து கஹ்ஃப் ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் சுன்னத்தான குழி குளித்து நல்ல உடையை அணிந்து நகை வெட்டி அத்திரைகளை பூசி சுருமா போட்டு நல்ல தொழுகைக்காக வேண்டி சீக்கிரமாக கலந்து கொண்டு ஜும்மாவுடைய எல்லா ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் எல்லா சௌ பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தால் புரிவான். ஆமீன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஐந்து நேர தொழுகைக்கு பிறகு ஒரு ஆயத்து ஓதினால் அவர்களுக்கு சொர்க்க நிச்சயம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவர் இதன் மூலியமாக அறிந்து கொண்டான்னு சொன்னால் அதுவே நமக்கு ஒரு சொர்க்கத்துக்கு செல்வதற்கு காரணமாகும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم أبي أمامة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ دبر كل صلاة مكتوبة آية الكرسي لم يمنعه من دخول الجنة إلا أن يموت أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு ஜும்மாவுடைய நாளில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அவனுடைய ரஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் ஜும்மாவுடைய சிறப்புகளும் நமக்கு அல்லாஹ் அல்லாஹ் தந்தா புரிவானாக. நம்ம அழகான ஒரு இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை எடுத்திருக்கிறோம். அதாவது ஐந்து நேர தொழுகை நம்மெல்லாம் தொழுகிறோம், அந்த சிறப்பெல்லாம் நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த சிறப்பை அந்த அந்த சிறப்பை நம்ம அறியாதவங்களாக தொழுதுட்டுருக்குறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கப்பட்ட எவ்வளோ நிஅமத்துகள் பரக்கத்துகள் மூமின்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய ரஹ்மத்து பரக்கத்து நம்மெல்லாம் சொல்லி முடிக்க முடியாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளால் நிகரற்ற அன்புடையோன் நம்ம மீது நிகரற்ற அன்புகளை பொழிந்து கொண்டே இருக்கிறான். நம்மெல்லாம் அறியாமல் உணராமல் அதனுடைய மார்க்கத்தை நம்ம புரியாமல் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். தொழுகக்கூடியவங்களும் தொழுகாதவங்களும் அதனுடைய சிறப்புகளை அறியாமல் இருக்கிறோம். நம்மெல்லாம் ஒரு நாள் ஒரு சிறப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் அந்த சிறப்புகள்லாம் நமக்கு அறிந்து நல்ல முறையிலே நம்முடைய அமலகெல்லாம் சரிவர செய்து தக்குவாமான முறையிலே பேணுதலான முறையிலே நம்ம செஞ்சு நம்ம எல்லோரும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அபி உமாமத்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள், மன் கரஅ துபுர குல்ல ஸலாத்தின். அபி உமாமா அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறுகின்றார்கள், சொல்கின்றார்கள், கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரஅ எவர் ஒருவர் ஓதுகிறார், துபுர குல்ல சலாத்தின் மக்தூபத்தன், ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகைக்கு பிறகும் ஒரு ஒரு மனிதர் ஓதுகிறார் ஆயத்து குர்சி. ஆயத்து குர்சி என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுகிறார். ஓதக்கூடியவருக்கு லம் யம்னஉஹு மின்னா மின் துஹூல் ஜன்னதி இல்லா ஐயமூத்து, அவருக்கும் சொர்க்கத்துக்கும் உள்ள திரை மரணம்தான். அவருக்கும் ஐந்து நேர தொழுகையிலே தொழுகைக்கு பிறகு ஆயத்து குர்சி விடாம ஓதிட்டு வராரு. அவரு அவருக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில் உள்ள ஒரு தடை, ஒரு தடுப்பு மரண மரணம்தான். அவன் மரணித்த உடனே அவன் சொர்க்கம் சென்று விடுவார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களை சிந்தித்து பாருங்கள். நாம் எல்லாம் ஆயத்து குர்சி ஓதுறோம். ஆனால் அது இந்த இந்த ஹதீஸை கவனிச்சு நம்ம ஓதணும்னு சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்து குர்சி விடாமல் ஓதிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்ம மௌத்தானா உடனே சொர்க்கம். இதுதான் இந்த ஹதீஸுடைய கருத்தாக இருக்கிறது. நமக்கு தடை வந்து மௌத்து தான், வேறு எதுவுமே இல்லை. என்ன நம்ம செஞ்சோம்? ஒரு ஆயத்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்புமிக்க ஆயத்து குர்சின்னு சொல்லக்கூடிய சிறப்பான அந்த வசனத்தை ஓதுகிறோம், அழகா முறையில் ஓதுறோம், தக்வாவான முறையில ஓதுறோம், பேணுதலான முறையில் ஓதுறோம். நம்ம மௌத்தான உடனே சொர்க்கம் செல்லக்கூடிய சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கான்னு சொன்னால் நம்ம எத்தனை பேர் இந்த சிறப்புகளை அறிந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். அழகான ஜும்மாவுடைய நாளில் நம்ம இந்த வீடியோ பார்த்த உடனே நாம் எல்லாம் இதை வந்து அமல் செய்ய வேண்டும். எல்லோரும் சொர்க்கம் செல்ல வேண்டும். எல்லோரும் தொழுகைக்கு பிறகு ஆயத்து குர்சி விடாம அழகான முறையிலே மனப்பாடம் செய்து ஓதுவீங்கன்னு சொன்னா நீங்க ம இறந்த உடனே டைரக்ட் சொர்க்கம்தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்களே, அப்படிப்பட்ட அந்த ஆயத்து குர்சி அல்லவா ஒவ்வொரு மாணவர்களும் மனப்பாடம் விட்டு நம்மளுடைய குழந்தைகள்லாம் சொல்கின்றார்கள். ஒவ்வொரு மதரசாக்களிலேயும் ஆயத்து குர்சியை மனனம் செஞ்சு எல்லா குழந்தைகளும் அதை மனப்பாடம் விட்டு படித்து கொண்டிருக்கின்றார்கள் சொன்னால் அதனுடைய சிறப்புகள் மகிமைகள் நம்ம அறியாமல் இருக்கிறோம். சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, முஸ்லீம் சமுதாய மக்களே, விழித்து எழுந்து கொள்ளுங்கள். நம்ம காசாவிலே நம்ம பலஸ்தீன் மக்களை ரெண்டு வருடமாக யுத்தம் செஞ்சு அந்த நாடையே உருக்குலைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாடு இப்போதுதான் சுதந்திரம் பெற்று பழைய நிலை திரும்பி அவங்க நடந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அவங்களுக்கு அவங்களுக்கு முழுமையான வெற்றியும் பாதுகாப்பும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அந்த மாதிரி துவா செய்து கொண்டே இருக்கிறோம். முஸ்லீம் சமுதாயம் உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள், துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லீம் அனைத்து மக்களுக்கும் ஒற்றுமையான வாழ்க்கை தர வேண்டும். முஸ்லீம் நாடு எல்லோருக்கும் நீதமான ஆட்சியாளர் நமக்கெல்லாம் வழங்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. துவா செய்வோம் ஜும்மாவுடைய நாளில். அப்போ அந்த மக்களுடைய ஈமானுடைய உறுதியை பாருங்க சகோதரர்களே. குரானை எப்போதும் அவங்க மனப்பாடம் செய்து கொண்டே இருப்பாங்களாம். குழந்தைகள் தாய்மார்கள் வேலை செஞ்சிருப்பாங்க, குழந்தை இருப்பாங்க, அவங்க ஓதிக்கொண்டே இருப்பாங்க, ஓதிட்டே இருப்பாங்க, குழந்தைகள் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ஆஃபீஸாக்கள், சின்ன சின்ன குழந்தைகளை ஓதிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஆயுதமே குரான் தான். அவங்களுடைய ஈமான பாருங்க, எது இழந்தாலும் குரானை இழக்க மாட்டாங்க சகோதரர்களே. இப்ப நம்ம என்ன செய்கிறோம்? எல்லாமே பார்க்குறோம், குரானை மட்டும் இழந்துட்டோம், மற்ற எல்லாமே நம்ம வந்து கிடைக்கணும் ஆர்வப்பட்டு செஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் அந்த மக்கள் கசா இருக்கக்கூடிய அந்த சிறிய பிள்ளைகள், பெரிய தாய்மார்கள் எல்லோருமே குரான் ஹாஃபிஸாகவே இருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அதனுடைய முயற்சி, அதனுடைய பேணுதல், தக்குவா அவங்க அறிந்த குர்ஆனுடைய விளக்கத்தை மகிமையை அறிந்தாங்க, உணர்ந்தாங்க, உணர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சிறு வயதிலேயே ஆஃபிஸா ஆகிற ஆகின்றார்கள், மரணம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அந்த தௌஃபீக் அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலேயே நம்மெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? சோசியல் மீடியாக்களை பார்க்குறோமா இல்லையா? அதாவது எஸ்மிதா என்று சொல்லக்கூடிய எஸ்மி எஸ்மிதா என்று சொல்லக்கூடிய அஸ்பி அஸ்பியா அஸ்பி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுமி ஆறு வயதையே குர்ஆனை ஆஃபிதா ஆஃபிதாகி விட்டாங்க. தூத்துக்குடி தூத்துக்குடி என்ற ஊரில் ஏரல் என்ற ஏரல் என்ற கிராமத்தில் அஸ்மியா என்று சொல்லக்கூடிய ஆறு வயது சிறுமி, ஆறு வயது சிறுமி குரானை ஓதி மனம் மனம் செய்து அவார்டுகளை வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. நடக்கலையா? தூத்துக்குடி நம்ம தமிழ்நாடு இல்லையா? தமிழ்நாட்டில் அஸ்மியான்னு சொல்லக்கூடிய நம்ம சகோதரி இல்லையா? ஆறு வயசு இல்லையா? பாடம் இல்லையா? அவங்க முயற்சி செஞ்சாங்க. அவங்களுக்கு ஆர்வமாக பல சோசியல் மீடியாக்களை பாருங்கள், பல ஊர்களிருந்து அவங்களுக்கு மெடல் வந்து கொண்டு குமிஞ்சு கொண்டே இருக்கிறது, பாராட்டி கொண்டே இருக்கின்றார்கள். அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தையை பாடமாக்கி எடுத்துக்கொண்டதே குர்ஆனையே மனப்பாடம் பண்ணிருச்சு. ஆறு வயசு தான் மனப்பாடம் பண்ணலையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆற்றலை கொடுக்கலையா? அந்த குர்ஆனை மனசுல உட்காரக்கூடிய அந்த தௌஃபீக்கு கொடுக்கலையா? கொடுப்பான் சகோதரர்களே. நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் எல்லா மனுஷ குழந்தைகளுக்கும் கொடுப்பான். முயற்சி நம்ம எடுக்க வேண்டும்.
முயற்சி எடுத்தால் அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ மகிமைகள் இருக்கிறது. எல்லோரும் அந்த முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அந்த ஹாஃபிஸ் ஆகின எத்தனையோ தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ சிறிய சிறிய குழந்தைகள், ஆறு வயது குழந்தை குர்ஆன் மனப்பாடம் பண்ணிட்டு அவங்க நம்ம பா சோசியல் மீடியாக்களை நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொன்னோம், தூத்துக்குடியிலே அஸ்பியான்னு சொல்லக்கூடிய ஆறு வயது சிறுமி அந்த சோசியல் மீடியாவில் ஹாஃபிஸா ஆகி ஆகிவிட்டதை நம்ம பார்க்குறோம். அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த அளவுக்கு அந்த குர்ஆனுடைய மகிமை, குர்ஆனுடைய சிறப்பு, அவ்வளோ சிறப்புகள் அறிந்து தான் அந்த குழந்தைகளை அவ்வளோ ஆர்வமாக மனப்பாடம் இடக்கூடிய அந்த பக்குவத்தையும் அந்த அந்த முயற்சி செஞ்சால் அந்த குர்ஆனை ஓதுனா அவ்வளோ சிறப்புகளும் அறிந்தால் செஞ்சால் அதுதான் நமக்கு வாரி வாரி அந்த ரஹ்மத்தை கொடுக்கும்.